ஓம் சக்தி. குருவடி சரணம், திருவடி சரணம். அருள் திரு அம்மா அவர்களின் நல்லாசியாலும் மேல்மருவத்தூர் அன்னை ஆதிபராசக்தியின் பேரருளாலும் Sakthi Thiruppavai 30வது பாடல். இன்று மார்கழி விரதம் நிறைவு பெறுகின்ற நாள். இந்த நாளிலே பாவையர்களையெல்லாம் தோழியானவள் எழுப்பி நாம் நம்முடைய விரதத்தை இனிமையாக முடிக்க வேண்டும். அன்னை ஆதிபராசக்தியுடைய சிலம்படிகளை போற்றி வணங்க வேண்டும். விரைந்து வாருங்கள் வாருங்கள் என்று தன்னுடைய பாவையர்களையெல்லாம் தோழி அழைக்கின்றாள். அப்படி அழைக்கும் பொழுது இந்த உலகத்துக்கே தாயாக விளங்குகின்ற பரம்பொருள் ஆதிபராசக்தி அருள் திரு அடிகளார் ஊரிலே நடமாடும் தெய்வமாக, சித்தராக, பங்காரு சித்தராக இந்த பூவுலகிலே வந்த திறத்தையெல்லாம் பாட வேண்டும். அவர் தொடங்கிய ஆதிபராசக்தி ஆன்மீக இயக்கத்திலே தொண்டாற்றுகின்ற கோடிக்கணக்கான தொண்டர்களின் திறத்தை பாட வேண்டும். இதற்கெல்லாம் மூல காரணமாய் விளங்குகின்ற மேல்மருவத்தூரை பாடி புகழ வேண்டும். நம்மையெல்லாம் ஈர்த்து நமக்கு கருணை செய்கின்ற தாயினுடைய நலத்தை நாம் பாட வேண்டும். அவருடைய கமல மலர் பாதங்களை இறுக பற்றி கொண்டு வாழ்வில் வளமும் நலமும் பெற வேண்டும், வாருங்கள் என்று பாவையர்களையெல்லாம் தோழி அதிகாலையிலே எழுப்புகிறாள். இன்னைக்கு என்ன போய் நம்ம வழிபாடு பண்ணணுன்றதை முதல்ல அங்கேயே தூங்கி எழுந்துக்க சொல்லவே சொல்லி எழுப்பி அழைத்து வருகிறாள். சீரடியார் பங்காரு சித்தர் திறம்பாடி. அன்னை ஆதிபராசக்தி அல் திரு அடிகளார் உருவிலே பங்காரு எனும் மானுட வேடம் தாங்கி இந்த உலகத்து மக்களுக்கெல்லாம் பக்தி நெறியை ஊட்டவும், பாமர மக்களும் பக்தி நெறியில் உயரவும், மகளிர் ஆன்மீகத்திலே இணைந்து பணியாற்றி தன்னை உயர்த்தி கொள்ளவும், தொண்டு நெறியை இந்த உலகத்துக்கு உணர்த்தவும், வேள்வி பயிற்சி வேள்விகளையெல்லாம் இந்த உலகத்துக்கு கொடையாக அளிக்கவும், தர்மத்தை உணர்த்தவும், விழாக்களின் மூலமாக வேள்வி, தொண்டு, தர்மம் இப்படி எல்லாத்தையும் இணைத்து இந்த சமுதாயத்தை உயர்த்துவதற்கும் அன்னை ஆதிபராசக்தி அடுத்த அடிகளார் ஊரில் வந்த கருணை தெய்வம். அவரை சித்தர் என்றும் சொல்லலாம், ஆதிபராசக்தி என்றும் சொல்லலாம். ஆதிபராசக்தியும் அவரே, சித்தரும் அவரே. அப்படிப்பட்ட பெருமை மிகுந்த அந்த பங்காரு சித்தரை, சீரடியார் பங்காரு சித்தரை, அவருடைய திறத்தை நாம் பாட வேண்டும். அடுத்த அடிகளாருடைய திறத்தை பாடுவதற்கு மிகப்பெரிய கருணை தெய்வத்தை பாடுவதற்கு வார்த்தைகளே இல்லை. ஏனென்றால் பரம்பொருளே இங்கு வந்திருக்கிறது. அதுக்கு அந்த அன்னையை பாராட்டுவதற்கு இன்னும் என்னென்ன மொழியிலே சரியான அந்த வார்த்தைகள் இருக்குது நமக்கு தெரியவில்லை. அப்படிப்பட்ட கருணை தெய்வத்தை நம்மால் முடிந்த அளவுக்கு அவருடைய திறத்தை நாம் பாட வேண்டும். அது மட்டுமல்ல, சீற்றம் அகந்தையுடன் முனைப்படங்கி தொண்டாற்றும். ஒரு நான் அடுத்த அடிகளாருடைய தொண்டன் என்ற ஒரு அகந்தையோடு பூரிப்போடு அடங்கி அம்மா சொல்லுகின்ற அனைத்து பணிகளையும் அம்மா சொல்லுகின்ற வழியிலே அம்மா என்ன சொல்லுகிறாரோ அந்த சொல்லுக்கு கட்டுப்பட்டு ஆதிபராசக்தி ஆன்மீக இயக்கத்தினுடைய கோட்பாடுகளுக்கெல்லாம் கட்டுப்பட்டு அம்மாவுடைய அருள்வாக்கில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறதோ அந்த கருத்துக்களெல்லாம் உட்பட்டு தொண்டு செய்கின்ற தொண்டர்கள் இவர்கள். மேல்மருவத்தூரிலே மட்டுமில்லை, இந்த உலகம் முழுவதும் செவ்வாடை தொண்டர்கள் நிரம்பி இருக்கிறார்கள். இந்த தொண்டருடைய பெருமைகளை அம்மா பல வகையிலே சொல்லியிருக்கிறார்கள். அம்மா சொல்லுகிறாள், மகனே, என்னுடைய உண்மையான தொண்டன் பட்டம், பதவி, புகழ், பரிசுக்கு என்றுமே ஆசைப்பட மாட்டான். அவன் தொழில் தொண்டுதான் மகனே. அவனுடைய தொழிலே தொண்டு என்றால் அதை வியாபாரம் பண்ணுவான். அம்மா பெயரை சொல்லி காசாக்கி அவனுடைய காலி வயிற்றை நிரப்பிக் கொள்வான் என்று எண்ணாதே. இந்த ஆலயத்திற்கு வருவதை அன்றாட கடமையாகவும் அவன் வேலைக்கு செல்வதை உலகியல் அவனுக்கு கிடைத்த ஓய்வாகவும் கருதி கொண்டு இங்கே தொண்டு செய்கிறான் மகனே என்று அம்மா தன்னுடைய தொண்டனை பற்றி பெருமைப்பட கூறுகிறாள். அது மட்டுமல்ல மகனே, என்னுடைய தொண்டன் நாணயமானவனாக இருப்பான், நன்னடத்தை கொண்டிருப்பான், அல்லும் பகலும் ஆன்மீக முன்னேற்றத்தை பற்றியே சிந்தித்துக் கொண்டிருப்பான். அவன் உழைத்து சாப்பிடுவான். ஒரு ரூபாய் சம்பாதித்தால் அதிலிருந்து 10 காசை ஆன்மீகத்துக்கு செலவிடுவான். அப்படிப்பட்ட அழகான தொண்டனை நான் உருவாக்கி இருக்கிறேன் என்று அம்மா சொல்லியிருக்கிறாள். அது மட்டுமல்ல, அவன் யாருக்கும் வால் பிடிக்க மாட்டான், வஞ்சக எண்ணங்களை நெஞ்சிலே சுமக்க மாட்டான், வீணில் பொழுதை கழிக்க மாட்டான், விளையாட்டுக்கு கூட பொய் கூற மாட்டான், சூது வாது கபடம் போன்ற எதுவும் அவனை நெருங்காதடா மகனே என்று தன்னுடைய தொண்டனை ஏற்றி புகழ்ந்து பாடுகிறாள் அன்னை ஆதிபராசக்தி. அது மட்டுமல்ல, என்னுடைய தொண்டன் அவன் தனது பெற்றோரை, குடும்பத்தாரை, சுற்றத்தாரை மதித்து நடப்பான். அவனுக்காக, அவனுடைய அகங்காரமில்லாத தொண்டிற்காக அவனை சார்ந்த குடும்பத்தையும் நான் காப்பாற்றுகின்றேன் மகனே என்று அன்னை ஆதிபராசக்தி தன்னுடைய தொண்டனை பற்றி பெருமைப்பட கூறுகிறாள்.
ஒரு முறை அம்மாவுடைய சீரிய தொண்டர் தொண்டு செய்து கொண்டிருந்தார். அன்று அவருக்கு அருள்வாக்கு, அவர் அந்த தொண்டை முடித்துக்கொண்டு வேகமாக வருகிறார். அருள்வாக்கு டைம் ஆயிடுச்சு. அம்மா ஆன்மீக அம்மா வந்து புற்று மண்டபத்திலே வந்து விட்டார்கள். இந்த வந்தவர் தொண்டர் என்ன பண்ணாரு, தன்னுடைய காலணிகளை ஆன்மீக மண்டபத்து ஓரமா விட்டுட்டு வேகமாக ஓடுகிறார். உடனே அங்கிருந்த பாதுகாவலர் செக்யூரிட்டி, என்ன சார் இது மாதிரி நீங்கள் செப்பலை கண்ட இடத்த விட்டு போறீங்களே, இதை யார் பார்த்துக்கிறது என்று அந்த செக்யூரிட்டி கேட்க, அதற்கு இந்த தொண்டர் சொல்லுகிறார், எங்கள் குரு அம்மா பார்த்து கொள்வார்கள் என்று சொல்லுகிறார். சொல்லிவிட்டு போய்விட்டார். போய் புற்று மண்டபத்திலே உட்கார்ந்திருக்கிறார். இவருடைய முறை வருகிறது. இவர் அருள்வாக்கு கேட்கிறார். இவருடைய குடும்பத்திற்கான அனைத்து செய்திகளையும் அம்மா அருள்வாக்கிலே சொல்லுகிறாள். அதற்கு பிறகு அம்மா சொல்லுகிறாள், மகனே, நீ இப்பொழுது ஆன்மீக மண்டபத்துக்கு வந்தாயே, அப்பொழுது உன்னிடம் ஒருவன் கேட்டானே, என்னடா கேட்டான் என்று சொல்லுகிறாள். இந்த தொண்டனுக்கு பயம் வந்து விட்டது. நாம் இந்த காலனியை குரு அம்மா பார்த்து கொள்வார் என்று சொல்லிவிட்டு வந்தோமே என்று பயந்து கொண்டு நடுங்க, மகனே சொல்லடா என்று கனிவோடு சொன்னாள். அம்மா, கண்ணிலே கண்ணீர் வருகிறது தொண்டனுக்கு. அம்மா, நான் தெரியாமல் சொல்லிவிட்டேன் அம்மா. நான் அங்கே காலனியை விடும் பொழுது அந்த பாதுகாவலர் இங்கே விட்டு விட்டு போகிறீர்களே, இதை யார் பார்த்து கொள்வார்கள் என்று கேட்டார்கள். அம்மா, நான் அவசரத்தில் எங்க குருவம்மா பார்த்து கொள்வார்கள் என்று சொல்லிவிட்டேன் அம்மா. இது மிகப்பெரிய தவறம்மா. நீ பெருங்கருணை உள்ள தெய்வம், உன்னை போல அந்த பணிக்கு உன் பெயரை சொல்லலாமா? நான் ஏதோ சொல்லிவிட்டேன் அம்மா என்று கதறி அழுது மன்னிப்பு கேட்கிறான். அம்மா சொல்லுகிறாள், மகனே, நீ போய் அவனிடம் சொல், உன்னுடைய காலணிகளை குருவம்மா தான் பார்த்து கொள்வாள் என்று நீ இப்பொழுது கூட போய் சொல்லு, போடா மகனே என்று அந்த தொண்டனை உவகை ஊட்டி அனுப்புகிறாள். தொண்டனுக்கு ஆனந்த கண்ணீர் வருகிறது. அன்னை ஆதிபராசக்தி தொண்டன் மீது தொண்டனுக்கும் தொண்டனாக இருக்கின்ற கருணை தெய்வத்தினுடைய அந்த பாசத்தை போற்றி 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 பாடிக்கொண்டே இருந்தான். தொண்டனுக்கும் தொண்டனாக இருந்து தொண்டு செய்ய நினைக்கின்ற அந்த தெய்வம் அடுத்த அடிகளார் அவர்கள். அப்படிப்பட்ட இந்த உலகமெல்லாம் நிறைந்து நிற்கின்ற பாருள்ள செவ்வாடை தொண்டனுடைய திறத்தை நாம் பாட வேண்டும். ஈர்த்து நம்மை ஆள்கின்ற தாயாள் நலம் பாடி, நம்ம எல்லாம் ஈர்த்து ஆளுகின்ற கருணை தெய்வத்தை நாம் பாட வேண்டும். எத்தனையோ ஈர்த்து ஆளுகின்ற சித்தாடல்கள். அம்மாவே இல்லைன்னு சொல்லுவான், அம்மாவையே திட்டுவான், அம்மாவுடைய பணிகளை எதிர்ப்பான், என்னென்னமோ செய்வாங்க. அவர்களையெல்லாம் அன்னை ஆதிபராசக்தி அன்பாக அணைத்து ஈர்த்து தன்னுடைய திருவடியிலே சேர்க்கின்ற தெய்வம் அடுத்த அடிகளார் அவர்கள். மும்பையில ஒரு நிகழ்ச்சி, அங்க வீணா நகர் ஆதிபராசக்தி வழிபாட்டு மன்றம் இருக்குது. அது பக்கத்துல இவங்க குடும்பம் இருக்கிறாங்க. இந்த கணவன் மனைவி குடும்பம் இருக்கிறாங்க. மனைவி வந்து கர்ப்பமா இருக்கிறார்கள். மனைவி மட்டும் அந்த வீணா நகர் ஆதிபராசக்தி வழிபாட்டு மன்றத்துக்கு சென்று அம்மாவை கும்பிடுவாங்க. கணவனுக்கு பிடிக்காது. என்ன நீ இங்கெல்லாம் போற, மனுஷன்லாம் கும்பிடுற, எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த அம்மா மீது வெறுப்புள்ளவர்களாக அவர் இருந்தார். அந்த அம்மாவுக்கு நிறை மாத கர்ப்பிணி. உடனே மருத்துவமனையில் சேர்க்குறாங்க. அங்கே சிக்கலான பிரசவம் ஆயிடுது. குழந்தை பிறந்தா குழந்தையும் பிறக்கும், கர்ப்பப்பையும் எடுத்துடணும். அந்த அளவுக்கு ரொம்ப ஆபத்தான நிலைமையில் அவருடைய உடலில் இருக்கிறது. இதை டாக்டருங்கிட்ட சொன்ன உடனே ரொம்ப அழுகுறாரு. அந்த டாக்டர்லாம் சொல்கிறாங்க, இனிமே உன்னுடைய மனைவி பிழைப்பதற்கான வாய்ப்பு இல்லை, நாங்கள் குழந்தை மட்டும் அறுவை சிகிச்சை பண்ணி எடுத்துட்டோம், கர்ப்பப்பையை இனிமேல் அவங்க வயிற்றில் இருக்கவே முடியாது, அதையும் நாங்கள் ரிமூவ் பண்ணிட்டோம், இனிமேல் இவங்களை காப்பாற்றுற கஷ்டம், நீங்கள் வேண்டுமென்றால் அரசு மருத்துவமனைக்கு இழுத்து செல்லுங்கள், அங்கே வந்து அங்கே முயற்சி பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டாக்டர்லாம் கைவிரித்து விடுகிறார்கள். அங்கிருந்து ஒரு ஆம்புலன்ஸில் அரசு மருத்துவமனைக்கு எடுத்து வந்து சேர்க்குறாங்க மும்பையில். அந்த டாக்டரில் 6 மணி நேரம் போராடி சிகிச்சை செய்து அவர்களும் கைவிரிக்கிறார்கள். அப்பொழுதுதான் அம்மாவுடைய சிந்தனை வருது இந்த இவருக்கு, கணவருக்கு. அம்மா உன்னை தூற்றினேனே, இப்பொழுது உன்னை போற்றுகிறேன் அம்மா, கருணை செய் அம்மா, என்னுடைய மனைவியை காப்பாற்றுமா, எனக்கு யார் இல்லாமா, என்னுடைய மனைவி, என்னுடைய ஒரு 12 வயசு குழந்தை இருக்குது, என்னுடைய அப்பா இருக்கிறாங்க, வேறு யாரும் இல்லம்மா, என்னை அனாதையாக விட்டுறாதம்மா, அம்மா காப்பாற்றுமா என்று அங்கே மும்பையில் இருந்தபடியே மேல்மருவத்தூரை நோக்கி தன்னுடைய இருகரங்களையும் கூப்பி வணங்கி தொழுகிறார், கண்ணீரா விடுறார். அடுத்த ஒரு 10 நிமிஷத்தில் டாக்டர் சொல்கிறாங்க, உன்னுடைய மனைவிக்கு அசைவுகள் இருக்குது, வாங்கன்னு கூப்பிட்றாங்க. அப்பொழுது தன்னுடைய மனைவியின் உடலிலே பல்வேறு மாற்றங்கள், கிடுகிடுகிடுன்னு அந்த அம்மா பழைய சுயநினைவுக்கு வந்து அன்னை ஆதிபராசக்தியுடைய பேராற்றல், அடுத்த அடிகளாருடைய பெருங்கருணை அங்கே மும்பைக்கு சென்று அவர்களை காத்தது. தன்னை தூற்றுபவர்களையும் ஈர்த்து நாத்திகர்களையும் ஆத்திகர்களாக மாற்றுகின்ற கருணை தெய்வம் அடுத்த அடிகளார் அவர்கள். அப்படிப்பட்ட ஈர்த்து நம்மை ஆளுகின்ற அந்த தாயை நாம் பாட வேண்டும். எழிலார் சிலம்படிகள் போற்றி குணம் பாடி பாட வேண்டும். அவருடைய திருவடிகள் எப்படிப்பட்ட திருவடிகள்! அந்த திருவடிகளுடைய தரிசனம் நம்முடைய வினையை போக்கும், நோயை போக்கும், நாம் வேண்டிய வரமெல்லாம் அளிக்கும், முன்வினை பயனை தீர்க்கும், இருவினை பயனை தீர்க்கும், இன்னல் பல தீர்க்கும். அந்த பாதத்திற்கு திருவடிகளுக்கு செய்கின்ற பூஜையினுடைய தீர்த்தமானது மாமருந்து, அமிர்தம். இப்படிப்பட்ட பெருங்கருணை உள்ள திருவடியை நாம் போற்றி வணங்க வேண்டும் என்று சொல்லுகிறாள். ஒரு முறை மலேசியாவிலிருந்து முதியவர் ஒருவர் மேல்மருவத்தூருக்கு வந்தார். அவர் அம்மாவை பற்றி நிறைய தெரியும். அம்மா நிறைய பேருக்கு சித்தாடல் பண்ணுறாங்க, நமக்கு எதுவும் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு வேண்டிக் கொண்டு அம்மாவுடைய பாத பூஜைக்கு போய் அம்மாவுடைய மலர் பாதங்களை விழுந்து வணங்கி எழுகின்ற பொழுது அம்மாவுடைய மலர் பாதங்களிலிருந்து 2 ஒளிக்கற்றைகள் இவருடைய முகத்துக்கு நேராக வீசுகிறது. அந்த ஒளிக்கற்றைகள் அவ்வளோ பிரகாசமாக இருக்கிறது. அம்மா என்று கைகூப்பி வணங்குகிறார். அப்போ அம்மா சொல்றாங்க, மகனே, என்னுடைய கண்ணில் இருக்கிற ஒளியை நான் என்னுடைய காலுக்கு கொடுத்துருக்கேன்டா, பாரா, நல்லா பார்த்துக்கடா என்று அந்த கருணை செய்த தெய்வம். குருவடி சரணம் திருவடி சரணம் என்று நாம் போற்றுகின்ற நம் இஷ்ட தெய்வமாக இருக்கிற அம்மா அவருடைய மலர் பாதங்கள். இந்த ஆதிபராசக்தி இருக்குன்னு சொல்றாங்க, ஆனா நம் கண்ணுக்கு தெரிவதில்லை. நம் கண்களுக்கு புலப்படாத ஆதிபராசக்தியின் திருவடிகளை நம்மால் பற்றி கொள்ள முடியாது. அந்த தெய்வமே மானிடமாக, பங்காரு பகவானாக, ஆன்மீக குருவாக நம் தன்னுடைய தெய்வீகத்தை எல்லாம் ஒழித்து கொண்டு பக்தி மிக்கவர்களுக்கும் பக்குவம் கொண்டவர்களுக்கும் தன்னை வெளிப்படுத்திக் கொண்டு மேல்மருவத்தூரிலே நடமாடிய தெய்வம். அப்படிப்பட்ட மலர்பாதங்களை நாம் போற்றி வணங்க வேண்டும். வாருங்கள் வாருங்கள் என்று இந்த தோழியர்களையெல்லாம், இந்த பாவையர்களையெல்லாம் இந்த தோழி அழைக்கின்றாள். அது மட்டுமல்ல, இந்த மெய்ஞானம், அஞ்ஞானம், விஞ்ஞானம், இப்படி எல்லா ஞானங்களுக்கும் அப்பாற்பட்ட தெய்வம். ஜாதி, சமயம், இனம், மொழி எல்லாத்துக்கும் அப்பாற்பட்ட தெய்வம். அப்படிப்பட்ட கருணை தெய்வத்தை நாம் போற்றி வணங்க வேண்டும். இந்த மார்கழி திருநாளிலே அனைத்து மன்றங்களில், நிறைய மன்றங்களிலும் இல்லங்களிலும் இந்த Sakthi Thiruppavai பாடி அன்னையை வழிபட்ட அனைத்து தொண்டர்களுக்கும் பக்தர்களுக்கும் அருள் திரு அம்மா அவர்களுடைய பேரருளும் அருள் திரு அடிகளாருடைய நல்லாசியும் என்றைக்கும் நிறைந்திருக்க வேண்டுகின்றோம். இந்த தோழியர்களை, இந்த பாவைகளையெல்லாம் தோழியானவர்கள் அழைத்து இந்த 30 நாட்களும் Sakthi Thiruppavai பாடி அன்னையை தொழுது வளம் பெறுகிறார்கள். அவருடைய வாழ்விலே குறைகளையெல்லாம் நீங்கி எல்லா நலமும் பெறுகிறார்கள் என்று Sakthi Thiruppavai கூறுகிறது. அதையே இன்றைய இருக்கிற மகளிரெல்லாம் பாவைகளெல்லாம் இதை போற்றி பணிந்து பாடி அனைத்து நலன்களையும் பெற்று அடுத்து அம்மாவுடைய நல்லாசியும் அன்னை ஆதிபராசக்தியின் பேரருளையும் பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டுகின்றோம். ஓம் சக்தி.